வணக்கம். நம்மளோட இந்த வேகமான வாழ்க்கையில தினமும் வேலை, டென்ஷன், சரியா சாப்பிட முடியாத நிலைமை, இதனால உடம்பு ரொம்ப சோர்வா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றீங்களா? நம்மள நிறைய பேர் இந்த பிரச்சனைய சந்திச்சுட்டு தான் இருக்கோம். ஆனா இதுக்கு இயற்கையிலேயே ஒரு தீர்வு இருக்கு. வாங்க, அந்த ஆரோக்கிய ரகசியத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம ஆழமா பார்க்க போறோம்.
இது எல்லாத்துக்குமான ஒரு இயற்கையான, ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு தீர்வு தாங்க இந்த ஹெர்பமால்ட்.
கோதுமை, கேழ்வரகு, கொள்ளுன்னு நம்ம பாட்டி காலத்துல இருந்து சாப்பிடுற சத்தான தானியங்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் உடம்புக்கு அபாரமான சக்தியை கொடுக்கற அமுக்கரா கிழங்கு மாதிரியான மூலிகைகள். இந்த இயற்கை பொருட்கள் தான் இதோட உண்மையான பலமே.
யாரெல்லாம் பயன்படுத்தலாம், எப்படி நம்ம டெய்லி லைஃப்ல சேர்த்துக்கலாம், அதுதானே உங்க மனசுல ஓடிட்டு இருக்கு. வாங்க, அதையும் பாத்திரலாம்.
இத தயார் பண்றது ரொம்ப ரொம்ப சுலபம். பொதுவா நீங்க சாப்பிடணும்னா ஒரு ஸ்பூன் பொடிய தண்ணில கலந்து கஞ்சி மாதிரி காய்ச்சி பாலும் நாட்டு சக்கரையும் சேர்த்து தினமும் ரெண்டு வேளை குடிக்கலாம். ஒருவேளை நீங்க ஒரு நீரிழிவு நோயாளி அப்படின்னா இதே பொடிய காய்கறிகளோட சேர்த்து ஒரு சூப்பரான சத்தான சூப்பு மாதிரி செஞ்சும் சாப்பிடலாம்.
குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பலன் கொடுக்குதுங்க. முக்கியமா நம்ம உடலோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. ரத்தத்துல வெள்ளை அணுக்களோட எண்ணிக்கையை உயர்த்தவும் உதவுது. குறிப்பா வயசாகும்போது வரக்கூடிய மூட்டு வலியை தடுக்க இது ஒரு சிறந்த இயற்கை வழி.
ரூமி ஹெர்பமால்ட் உண்டு பத்து வகை மூலிகைகள் கொண்ட சத்தான பானம். முழு குடும்பத்திற்கு இயற்கை ஊட்டச்சத்து.